வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு 3 நாட்களாக Thalaivar 173 பற்றி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, Sundar C டக்குன்னு வெளியே போயிட்டாரு. ஜனனி நம்ம கூட இருக்காங்க, நிறைய கேள்விகளோடு வந்திருக்காங்க. ஜனனி, யா ஜனனி?
<laughs> கண்டிப்பா பாப். ஏன்னா ஏற்கனவே நீங்க வந்து அந்த ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க, நானும் பார்த்தேன்.
ஆமாம்
பட் Sundar C அவர்கள் சொன்ன ரீசன் அதை பத்தி ஒரு தெளிவில்லாம போயிட்டு இருக்குல்ல.
ஆமாம், Sundar C என்ன சொல்லிட்டாருன்னா, அவர் என்ன ரீசன்னே அவர் சொல்லலை. இதுலேருந்து நான் வெளியே போகிறேன், பட் உங்களை தொடர்ந்து நான் மகிழ்விச்சுக்கிட்டே இருப்பேன், நிறையா கதைகள் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வெளியே வந்துட்டார். அவ்வளோதான், ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. இப்போ ஆனால் அதான் நீங்கள் படிச்சீங்களா, அதான் சொல்லியிருக்காரு, வேற எதுவுமே சொல்லல அவர், வேற எந்த விஷயமே சொல்லலை.
ஆமா ஆமா, அது ஒரு டிஃபைன்டா இல்லை, அதனால வந்து நிறைய இந்த காரணம் இருக்கலாம், அந்த காரணம் இருக்கலாம் நமக்கு தோணுது.
ஆமாம்மா, ஒத்து வரல வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். சரி, விசாரித்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் காப்பி விஷயந்தான் ஒரு இஷ்யூவாக இருந்திருக்கு. மீன் ப்ரொடக்ஷன் சைடில் அது இல்லைன்ட்டாங்க. ஸோ செட் ஆகல, பேச்சுவார்த்தை செட் ஆகல. இன்னொரு விஷயம், இப்படி ஒரு அவர் வெளியே போவார்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா ஒரு கம்பெனி சைடில் சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும் இல்லை. ஏன்னா நிறையா விஷயங்கள் நடக்கும். திடீர்னு நிறையா இயக்குநர்களுக்காக சொல்லுவாங்க, வெளியே போவாங்க. அதுவும் அறிவிப்பெல்லாம் விட்டாங்க. அவர் அவசரப்பட்டு வெளியே சொல்லிட்டாருன்னா இண்டஸ்ட்ரியல் டாக். அப்படி அவர் சொல்லாமல் இருந்திருந்தா Rajini sir, Kamal sir, Sundar C மறுபடியும் பேசி மீன் ஏதாவது முடிவுக்கு வந்திருப்பாங்க.
ஓகே.
அவர் டக்குன்னு வெளியே சொல்லிட்டாரு. அவர் ஏன் அப்படி அறிவிப்பு வெளியிட்டாரு, அவர் அந்த பண்ணாமல் இருந்திருக்கணும்னு தான் எல்லாம் சொல்கிறாங்க.
ஓகே. ஆனா நான் முதல்ல இருந்தே வந்து கொஞ்சம்
ஆமாங்க, நீங்கள் தாங்க சொன்னீங்க, நீங்கள் தாங்க வேணாம் வேணாம் நீங்கள் ஜனனி, அது நடந்துச்சு.
ஆமா, அதனால நான் எனக்கு ஹாப்பி தான். இப்போ நீங்க போட்ட வீடியோல கூட ஷேக் ரஹ்மான் அவர்கள் வந்து கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தாரு, இப்பதான் கமல் சார் வந்து பேட்டி கொடுத்தாரே, அவர் வேற மாதிரி சொன்னாரே, கதை என்னோட நட்சத்திரத்துக்கு கதை பிடிக்கிற வரைக்கும் தேடிட்டே தான் இருப்போங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு அவர் ஒரு இது சொல்லி, அவர் ரொம்ப ஒரு பாலிஷாக behind the screen, behind the scene நிறைய விஷயம் இருக்குது. ப்ரொடக்ஷனான விஷயத்தெல்லாம் வெளியே சொல்ல மாட்டாங்க. கதைன்னு இது பொதுவாக சொல்கிறது தான். ஆனால் அதுவும் இருக்கல. ஏன்னா கமல் சாரே சொல்லிட்டும் போது நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாதுல்ல. இது நான் என்னோட சோர்ஸ்ன்னு சொல்ல முடியாது, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கேட்கும்போது இதுதான் நடந்துச்சு. அன்றைக்கி மிட் நைட் வரைக்கும் டிஸ்கஷன் போச்சு. அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் பேசினாங்க. இரு தரப்பும் செட் ஆகல. ஏன்னா Sundar C சார் ஆஸ் அ ப்ரொடியூசராக அவர் அப்படி தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. கோ ப்ரொடியூசராகவும் ஒரு ஃபர்ஸ்ட் காப்பி அடிப்படையில் தான் அவர் இயக்கிற படங்களில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. கமல் சார் கம்பெனியில் அது ஒத்துக்கலைங்கிறது தான் இஷ்யூ. இப்போ நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்க. நான் கமல் சார் சொல்கிறது கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கு, நான் அவரே சொல்லும்போது. ஆனால் வெளியில் வந்து ப்ரெஸ்ஸில் சொல்லும்போது ஓப்பனாக உள்ள நடந்த எல்லாத்தையும் சொல்ல முடியாது. கரெக்டாக கதை தேடுறாங்க, அவ்வளோதான், செட் ஆகலைங்க, வேற கதை தேடிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
கண்டிப்பா
இது டீசெண்டாக நீட்டான ஒரு ஸ்டேட்மெண்ட், அவ்வளோதான். ஆனால் கதை கேட்காமல அவங்க இந்த அளவுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. யோசித்து பாருங்க.
அதுக்கு வாய்ப்பு இல்லைதான்.
ஒரு
ஏன்னா ஒரு கம்பெனி முடிவு பண்ணி இது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ, அந்த ஒரு மீட்டப் எல்லாரும் பிளான் பண்றாங்க அப்படிங்கும்போது அதுக்கு முன்னாடி கதையோட ஒரு ஒன்லைன், அது ஒரு பேசிக் ஒரு டிராஃப்டாவது கிடைச்சிருக்கணும்.
ஆமாம் ஆமாம், அது இல்லை இல்லை, ரஜினி சார் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கேட்குறாரு இல்லை. ரஜினி சார்கிட்ட கமிட் ஆகணும்னா, ஏன்னா இவங்கெல்லாம் வந்து mean Rajini sir, Kamal sir 2 hours மூவினா 2 ஹவர்ஸும் கதை கேட்பாங்க. ரஜினி சார்லாம் சீன் பை சீன் கேட்பார்.
ஒரு ஒன்லைன் சொல்லி ஓகேன்னு சொல்லிட்டா ஃபுல்லும் கதை கேட்பாங்க எல்லாமே. ஒரு 2.5 மணி நேரம், 2.5 மணி நேரம் கதை சொல்லணும். அவ்வளோ அதை ஃபுல்லு ரசிச்சு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஓகே சொல்லுவாங்க. ஸோ அதனால் அது எப்படி ஒன்லைன் மட்டும் சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லி பூஜை போட்டிருக்க வாய்ப்பு இல்லைன்னு எனக்கு தோணுது. அப்படி பண்ணவே மாட்டாங்க ஆக்சுவலாக. இத்தனை வருஷத்தில் பெரிய நடிகர்லாம் அந்த மாதிரி பண்ணவே மாட்டாங்க. ஒன்லைன் சொன்னால் டெவலப் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஃபுல் கதையும் சொல்லிட்டு தான் இந்த மாதிரி அறிவிப்பு வரும். பட் ஓகே, ஆனால் அவர் சொல்கிறத கருத்தில் எடுத்துட்டா எல்லாமே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கலெக்டிவ் மீன் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கலாம்.
இருக்கலாம். ஆனா வந்து இப்படி ஒரு பெரிய ஒரு எல்லாருக்கும் எதிர்பார்ப்பை தூண்டக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட், அது ஆரம்பத்துல இப்படி ஒரு தடங்கள் வந்து சில ஃபேன்ஸ் வந்து ஐயோ ரஜினி சார் வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் ப்ரொடக்ஷன்ல பண்ணவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான மனநிலைக்கு.
சரி, அப்படிலாம் அதெல்லாம் இல்லைங்க, எவ்வளோ பார்த்துருப்பாங்க. இது என்னன்னா மீடியாலாம் இருக்கிறதுனால இது பெருசாக வெளியே பேசப்படுது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்திரிகைகளில் தான் நியூஸ் வரும். அது ஜஸ்ட்டு படிச்சுட்டு ஓகேன்னு விட்டுருவாங்க. இப்போது ரசிகர்களும் கருத்து சொல்லி அதுவும் வீடியோ வெளியே வருது, அதுவும் ட்விட்ரு எஃபின்னு சொல்லி போகிறதுனால அதுவும் பேசும் பொருளாகுது. ஸோ நிறையா விஷயம் வெளியே வருது. அண்ணாமலை படம் உங்களுக்கு தெரியும்ல?
ஆமா.
அண்ணாமலை படம் கவிதாலயா ப்ரொடக்ஷனில் ரஜினி சார் ஒரு சில வருடங்களுக்கு அப்புறமா நடிக்கிறாரு. எல்லாமே ஓகே. வசந்த் சார் தான் படத்தோட இயக்குனராக கமிட் ஆகிறார். அவர் கேபியோடைய அசிஸ்டண்ட்டாக இருந்தவர். ஸோ அந்த குரூப்பு, ஸோ அதனால் எல்லாம் ரெடி. இது வந்து ரஜினி சார் சொன்ன ஒரு கதை தான். ஆக்சுவலி ஹிந்தியில் இந்த கதையில் நடிங்கன்னு சொல்லி ரித்திகோட அப்பா ராகேஷ் ரோஷன் ரஜினி சார் நடிக்க கூப்பிட்டார்.
ஓ.
அப்போ ரஜினி சார் வந்து அப்போ தான் அதே மாதிரி ஒரு ஃப்ளேவர், இதே மாதிரி ஒரு தமிழ் கதையை தான் நடித்தேன். ஜிதேந்திரா தான் பணக்காரன், நான் வந்து ஃப்ரெண்டாக நடித்தேன், எங்களுக்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்கும். திருப்பி இதில் ஜிதேந்திரா நடிக்கிறார், நானும் நடித்தேன், நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு வேணான்ட்டார். ஓகே, ராகேஷ் ரோஷனும் ஃப்ரெண்டு தான் வச்சுங்க. அப்புறம் அந்த படம் சத்ருகன் சிங்கா நடிச்சு பெரிய ஹிட்டு. அதை தமிழில் ரீமேக் பண்ணால் ரஜினி சார் சொல்லி ஓகே ஆச்சு. அதுதான் அண்ணாமலை. ஆனால் அதை விட செமையாக டெவலப் பண்ணியிருப்பாங்க. இப்போ என்ன விஷயம்னா, வசந்த் சார் லாஸ்ட்டை வெளியே போயிட்டார், எல்லாம் ரெடி. இது இந்த மாதிரி தான் சுந்தர்சி சார் பண்ண மாதிரி தான். ஆல்மோஸ்ட் டிஸ்கஷன்லாம் போயிட்டு வேற இருக்குது. இந்த வாட்ச் ஸ்டார்டிங்லேயே அங்கே ஆஃபீஸ் போகிற டிஸ்கஷன் பாதி போயிட்டு இருக்கும்போது வசந்த் சார் ஏன் வெளியே போனார் இப்போ வரைக்கும் தெரில, டக்குன்னு வெளியே போயிட்டார்.
ம்ஹும். ஓ.
ஷூட்டிங் சில நாட்களில் இருக்கப்போ அப்போ தான் இவரை கூட்டு வராங்க, சுரேஷ் கிருஷ்ணா சாரை கூட்டு வராங்க. அண்ணாமலை பெரிய ஹிட்டு. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு தெரியாதுல்ல. கமல் சாருக்கு இது சார்ஜ் ஷீட் 420 வந்து ஹிந்தியில் பண்ணும்போது அறிவிப்பு விட்டு இயக்குனர் வெளியே போயிட்டாருன்னு நினைக்கிறேன், I think so. அப்புறம் என்னாச்சுன்னா கமல் சார் டைரக்ட் பண்ணிட்டார். அதுதான் ஒரு ஃபஸ்ட்டு மூவி டைரக்ஷனில். அதுக்கப்புறம் தான் ஹேராம்.
ஓ, அந்த வாய்ப்பை வந்து அவரே எடுத்துக்கிட்டாரு, அதை செயல்படுத்திட்டாரு.
ஆமாம், டக்குன்னு போயிட்டாரு. இவருக்கு எல்லாமே தெரியும். சரிப்பா நீ போ நான் பார்த்துக்கிறேன்னு பண்ணிட்டாரு.
இப்போ எல்லார் மனசுலயும் இருக்க ஒரு முக்கியமான கேள்வி பார்த்தீங்கன்னா, யாரு அடுத்த டைரக்டர் இந்த ப்ராஜெக்ட்க்கு அப்படின்னு.
அதான் கார்த்திக் சுப்புராஜ் சொல்கிறாங்க.
பட் எதுவுமே மீன் இன்னும் ப்ராப்பராக இல்லை. வெங்கட் பிரபு ஆக்சுவலி ரஜினி சார் ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணிட்டு 2-3 இயர்ஸ் ஆவே. ஆக்சுவலி ரஜினி சார் ப்ராஜெக்ட் இல்லைங்கும் போது தான் அவர் கோட் பே பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி ரஜினி சார் கதை சொல்லியிருந்தார். ஸோ இருக்குது, பைப்பில் நிறைய பேர் இருக்காங்க. அது எப்படி கரெக்டாக செட் ஆகும்னு தெரியல. ஏன்னா வெங்கட் பிரபு வந்து எஸ்கேவோட அடுத்த படம் பண்ணுறதுக்கான வேலையில் நடந்துகிட்ருக்கு. அவர் எந்த கம்பெனியில் அட்வான்ஸ் வாங்கியிருப்பார், ஸோ ஃப்ரீயாக இருக்கணும், அதெல்லாம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா. ஆனா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல அவங்களோட சாய்ஸ் பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் அண்ட் நித்திலன்.
நித்திலன் கண்டிப்பாக நல்ல சாய்ஸ் தான். அதான் நித்திலனும் ஆல்ரெடி கதை சொல்லி உட்காந்துருக்காரு. நித்திலன் வந்து இப்போ எந்த கம்பெனிக்காக ரஜினி சார் அவர் கதை சொல்ல வச்சாருன்னு எனக்கு தெரியல, கதை கேட்டாருன்னு தெரியல. ஸோ நித்திலன் ஒருவேளை ஜஸ்ட் கதை மட்டும் கேட்டிருக்காரு. ஏன்னா ஒரு இயக்குனர் கதை சொல்லிட்டாங்கன்னா வேற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா ஓகே ரஜினி சார் நினச்சா கூப்பிட்டு வந்துடலாம் தான். நித்திலன் நான் இங்கே யூஸ் பண்ணிக்கிறேன் விட்டுருங்கன்னா ஓகே விட்டு தான் போகிறாங்க. நிறைய பேர் சாய்ஸ் நித்திலனா தான் இருக்குது.
ஆனா இந்த வாட்டி கண்டிப்பா ரொம்ப கவனமா எல்லா விஷயங்களையும் முதல்லயே வந்து பேசி அடுத்த ஸ்டெப் எடுப்பாங்களா? ஏன்னா
எல்லாம் மேட்ரே கிடையாது. இது வந்து அன்எக்ஸ்பெக்டடாக இதெல்லாம் நடக்கும். அதை வந்து அதை சொல்லவே முடியாது. இது மேக்ஸிமம் இந்த மாதிரிலாம் இப்படின்னு அறிவிப்பெல்லாம் வெளியிட்டு யாரும் வெளியே போக மாட்டாங்க. ஸோ அதனால் அது நடக்க வாய்ப்பே இல்லை. அதுக்கப்புறம் நான் அவ்வளோ தூரம் நீங்கள் ரொம்ப கவனமாலாம் இருக்கணும் அப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க எல்லாரும். ஏன்னா Rajini sir Kamal sir project ஒரு இயக்குனர் உள்ளே வர்றது தான் ஒரு ட்ரீம் ப்ராஜெக்டில். லைஃப்பில் அப்படி ஒரு படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்கு யாருக்கு வாய்ப்பு கிடைக்கும்? ரெண்டு பேரும் இதோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி. நான் இத்தனை வருஷமாக ஃபீல்டில் இருக்கேன், எனக்கு வந்து அது கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. இப்போ ஹிட்டு கலெக்ஷன் எல்லாத்தையும் தாண்டி என் லைஃப்பில் என்னுடைய சூப்பர் மோஸ்ட் சீனியர்ஸ் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுறேங்கிறது பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி.
இல்ல, அதனால தான் கொஞ்சம் கொஸ்டின் மார்க்கா இருக்கு. இப்போ அந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டுட்டு போறது, அது ஃபர்ஸ்ட் அவர் தான் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிடுறாருங்கும் போது அப்பதானே கொஞ்சம் கேள்விக்குறியா இருக்கு. இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி?
அதுதான் நான் சொல்கிறேன், அது வந்து பிஸ்னஸில் செட் ஆகல அப்படின்றேன். ஏன்னா அவரும் ரொம்ப வருஷம் ட்ராவல் பண்ணி, ஐ மீன் 90ஸ்ல இருந்து இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்கில் ஐ மீன் டிப் ஆகாமல் ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஒரு ஆள்னா Sundar C. அவர் செட்டில் எல்லாரும் இப்போதைக்கு இல்லை. ஐ மீன் சங்கர் சார் முதற்கொண்டு அவர் அந்த ஏஜ் குரூப்பில் அந்த செட்டில்
இல்ல, ஆனா அவர் வந்து அதுக்கு அந்த மாதிரியான ஒரு ஜானர், அந்த மாதிரியான ஒரு கதை அப்படியே தான் டிராவல் பண்ணிட்டு இருந்தார்ல.
இல்லை ரைட். இவருக்கு இப்போ வரைக்கும் அப்படி ஒரு முகம் அமையவே இல்லையே. இன்னும் ட்ரெண்டிங்கில் இருக்காரு, இன்னும் படம் பண்ணிகிட்டே இருக்காரு, தொடர்ந்து அதுவும் ஆக்டிவாக ஒர்க் பண்ணிட்டே இருக்காரு. ஸோ டேர்ம்ஸ் எனக்கு தெரிஞ்சு அந்த டேர்ம்ஸ் தான் இருக்கணும். கமல் சார் ரொம்ப டீசெண்டாக வெளியே சொல்கிறாரு. ஆனால் அவங்க அறிவிப்பு வெளியிட்ட மாதிரி கண்டிப்பாக படம் வந்துடும். இப்போ 2027 பொங்கலுக்கு படம் கன்ஃபார்ம். அவங்களாம் அறிவிப்பு ஒன்று வெளியிடுவாங்க. நான் கேள்விப்பட்டேன் இந்த மந்த் எண்டுக்குள்ளே அவங்க கண்டிப்பாக டெஃபினட்டாக சொல்லுவாங்க, ரொம்பலாம் தள்ளி போட மாட்டாங்க. இல்லை ரஜினி சாரோட பர்த்டேக்கு வந்து ஒரு அறிவிப்பு வெளிவரும். அப்படி அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது அதுக்கான விஷயங்கள் பேசுவோம். அது டாடா பை டாட்.